வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக இருக்கக்கூடிய வாயுகளை வெளியேற்றக்கூடிய முக்கியமான பயிற்சிகளை பார்க்கலாம். இதுல ஆசனங்களும் பார்க்கலாம், முத்ராவும் பார்க்கலாம். இந்த பயிற்சிகள் செய்வதற்கு முன்பாக உணவு எடுத்திருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறையும், சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது. யூட்ரஸை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆற்றல்னு பார்க்கலாம். இந்த பயிற்சிகள்ல நம்ம வந்து தேவையில்லாத நச்சுத்தன்மைகளை வெளியேற்றக்கூடிய ஒரு முக்கிய ஆசனம். அதே போல முத்ராவும் செய்யும் பொழுது வயிற்றில் ஏற்படுகின்ற அந்த எரிச்சலும் சரி, வயிறு உபசம், அதே போல நம்முடைய ஜீரண சக்தியை சீர் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கழுத்து வலிக்கு ரொம்ப நல்லது, மூட்டு வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஆசனங்களை பார்க்கும் பொழுது ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். முத்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் செய்து கொண்டு வரலாம். முத்ரால வந்து நம்ம டைமிங்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கிறதோ, இப்போ நம்ம ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு இருக்கின்றோம், இல்லை நம்முடைய வேலையின் காரணமாக அமரக்கூடிய ஒரு நிலை, இல்லை நம்ம வந்து டிராவலிங் டைம்ல இருக்கின்ற ஒரு நிலையிலும் சரி, ஒரு அஞ்சுல இருந்து பதினஞ்சு நிமிடம் நம்ம அது போல நிலையில அந்த முத்ராவை நம்ம பயன்படுத்தலாம். தவறு என்பது கிடையாது. முத்ராஸ் பயன்படுத்தும் பொழுது நம்ம அமர்ந்து கொண்டு செய்யறோன்ற ஒரு நிலையில நீங்க நாற்காலியில் அமர்ந்து கொண்டும் செய்யலாம், இல்லை நம்ம வந்து தரையில் அமர்ந்து கொண்டு செய்யறோம்னா உங்களுக்கு எந்த ஆசனத்தில் அமர முடிகிறதோ, சுகாசனம் இல்லை அர்த்த பத்மாசனம், உங்களுக்கு எதுல அமர முடிகிறதோ அமர்ந்து கொண்டு செய்யலாம். தரையில அமரும் பொழுது பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. வெறும் தரையில நம்ம ஆசனங்களும் சரி முத்ராவும் சரி பயன்படுத்த வேண்டாம். இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலையில இருக்கோம். இந்த நிலையில இருந்துட்டு கால்களை இரண்டும் ஒன்றாக இணைக்கிறோம். இணைச்சிட்டு ஒரு காலை கொண்டு வரோம். இப்ப இந்த காலை கொண்டு வரும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இந்த நிலைக்கு கொண்டு வரும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை போதும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய சக்கரவர்த்தி சரியாகும், உடல் பருமன் குறையுது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு, மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது.
இதன் பெயர் வந்து அர்த்த பவன முத்தாசனம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இது ஒரு சுற்று. இப்ப உதாரணத்துக்கு இரண்டாவது சுற்று பார்க்கலாம். உங்களால எந்த அளவுக்கு காலை கொண்டு வர முடியுமோ கொண்டு வரலாம். இப்போ இரண்டு கால்களையும் கொண்டு வரோம். இது பவன முத்தாசனம். இதுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழுத்தக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் நீங்க ஃபீல் பண்ணலாம். உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய ஆற்றல் உண்டு இந்த பயிற்சிக்கு. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இப்ப நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா ஆசனம், அர்த்த பவன முத்தாசனம், பவன முத்தாசனம் பார்த்தோம். இப்போ முத்ரா பார்க்கலாம். இந்த கை விரல்ல பாத்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இது வந்து நெருப்பு தத்துவம், இது காற்று, இது வந்து ஆகாயம், இது பூமி, நீர். அதாவது ஆகாயத்தை பார்த்தா போல கீழே வந்து பூமி, பூமி கீழே இருப்பது என்பது பார்த்தீங்கன்னா நீர். இது நெருப்புன்னு நம்ம பார்த்தோம், இது காற்றுன்னு பார்த்தோம். இப்போ இந்த ஸ்தானம், அதாவது இந்த விரலை கொண்டு வந்து இங்க வைக்கிறோம், இப்படி க்ளோஸ் பண்றோம். இந்த விரல் வந்து இப்படி இருக்கணும். இதே போல இரண்டு கைகளையும் நம்ம பயன்படுத்தணும். தொடையின், அதாவது இந்த ஸ்தானம் வந்து மேல் நோக்குல போல இருக்கணும். இந்த உள்ளங்கை என்பது வானத்தை பார்த்த போல வைத்து மடியில வைக்கலாம். இந்த ஸ்தானத்துல இருக்கணும். நம்ம இதுல ஒரு அஞ்சு நிமிடம் இருந்து ஒரு பதினஞ்சு நிமிடம் இல்ல இருபது நிமிடம் வரைக்கும் நம்ம தாராளமா செய்யலாம். இப்ப நம்ம நாற்காலியில் அமர்ந்து கொண்டு செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுக்கு வயிற்றில் ஏற்படுகின்ற எரிச்சல் என்பது நன்றாக சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது வந்து பத்துல இருந்து பதினஞ்சு வருடம் இருந்தாலும் சரி, இது வந்து வெகு சீக்கிரமாக சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல ஒரு மாசத்துல இருந்து ஒரு இரண்டு மாதத்திலே உங்களுக்கு வந்து ஒரு அதிகமான பலன் தரக்கூடிய ஒரு முக்கியமான முத்ராவை பார்க்கலாம். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்போ இந்த முத்ராஸ் நம்ம பயன்படுத்தி கொண்டு வரலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு முத்ரான்னு பார்க்கலாம். இதுல உங்களுக்கு எது முடிகிறதோ, எனக்கு ஆசனம் செய்ய முடியுதுன்னா ஆசனம் செய்யுங்க, முத்ரா செய்ய முடியுதுன்னா முத்ரா செய்யுங்க, தவறு என்பது கிடையாது. நம்ம இந்த ரெண்டும் சேர்த்து செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முத்ராஸ் உங்களுக்கு எப்பொழுது, இப்போ உதாரணத்துக்கு நம்ம காலையில டிராவலிங் டைம்ல இருக்கிறோம்னா செய்யுங்க. அதே போல மாலையில நம்ம வரும் பொழுது நேரம் இருக்குன்னா நீங்க அமர்ந்து கொண்டு இந்த முத்ராஸ் என்பது செய்து கொண்டு வரலாம். நன்றி, வணக்கம்.